ஏங்க போட்டிக்கு ஆளே இல்லை, என்ன இதுவரை யாரும் அடிச்சதே இல்லை.
மட்டடி maruthamani. அப்ப நீ மட்டும் தான் இருக்கியா?
நான் தான் வெற்றி. இனிமே
அப்ப இவனுக்கு கப்பா கொடுத்துடலாம், கப்பா கொடுத்துடலாம், காய் கப்பா கொடுத்துடலாம் இவனுக்கு.
Cup cup okay.
அவன் ஆள் வரல ஓடு இருக்கான், அவன் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆள் வரல, நான் தான் வெற்றி.
சரி ரைட் ஓகே, அவனுக்கு கப்பா கொடுத்துடலாம்.
Mister coming is my.
டேய்.
இது என்ன விளையாட்டுன்னே தெரியலையே. ஐயோ, இது ஆபத்தான மிருகம். ஏ, இது கபடி மாதிரி தெரியலடா. ஏ சகல, இது என்னடா விளையாட்டு? யாரா காட்டு பணியை விட்டு விட்டது?
அண்ணே அண்ணே அண்ணே, நம்ம ஊருக்குள்ள விலங்கு பூந்துருச்சுன்னு அத பார்க்க கரடி மாதிரி இருக்குன்னு.
என்னடா ஊ ஊங்கிறிய?
ஊம்ப சொல்றாடா.
இப்படி ஒரு வினோதமான மிருகத்தை நான் பார்த்ததே இல்லை.
மிருகம் இல்லடா.
வேற என்ன?
என்னை பார்க்கற உனக்கு எப்படி தெரியுது?
என்னடா கீழே இருக்கிறது மேல இருக்கு, மேல இருக்கிறது கீழே இருக்கு.
எங்கிட்டு தொங்கினாலும் வேலை நடந்தா சரிதானே, அதுக்குத்தானே வந்திருக்கேன்.
என்னடா இது கருவக்கட்டை தூறு மாதிரி இருக்கு.
பிரியா, இது ஆபத்தான மிருகம். அது என்ன பிரியா தொப்புன்னு உனக்கு எப்படி இருக்கு?
ஐயோ, இது மிகவும் ஆபத்தான மிருகம்.
கபடி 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 கபடி.
பயிற்சியா?
ஏய், ஃபைட் பண்றியா?
ஆமா,
சண்டை எப்படியா போடுவா? கீழே எதையோ பிடிக்க போற மாதிரியே வர
ஓ, அது டபுள்.
எதை பிடிச்சாலும் பயிற்சி தானே.
போட்டேன்னு வச்சுக்கோ, மூஞ்சி முகரை பாரு.
ஏய் ஆள ரொம்பவா?
ஏய் அம்மா, என்ன என்ன என்னையா என்ன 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 என்னன்று
டேய் சகல, ஒரு பொம்பளை உன்னை நெஞ்சில கையை பிடிச்சி தள்ளுது.
என்னது?
ஒரு பொம்பளை நெஞ்ச பிடிச்சி தள்ளுது. நீ ஆம்பளை என்னடா, நீ என்ன சுண்ணாம்ப தின்னி நீ பிடிச்சி தள்ளுறா, நெஞ்ச பிடிச்சி தள்ளுறா, தைரியமான ஆம்பளை தள்ளுறா.
என்ன என்ன உன் பேச்சு மயிரை மட்டும் கேட்கவே மாட்டேன்.
ஏண்டா?
தள்ள சொல்லுவேன், கடைசியில் சங்கத்தில் நீனே மாட்டி விடுவேன்.
ஏய் தள்ளியா, தள்ளு தள்ளு தள்ளு.
ஏ
ஏய் என்ன என்ன என்னையா?
ஏய் கச்சா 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 கச்சா.
சா சா சா.
ஆள் தெரியாம மோதிக்கிட்டு இருக்க.
அது கிண்ணா கிண்ணா.
ஏய், நீ யாரா இருந்தா எனக்கு என்ன?
ஏய் ஆறான் தான் நான் பெரிய ஃபைட்டர் மேன்,
என்னது ஸ்பைடர் மேனா? என்னைய அது தொப்பைக்கு இதுக்கு
மான் கராத்தே.
இந்த லூசை எங்க இருந்து புடிச்சு கூட்டியாந்து? சீ கருமம்.
என்னத்தடா தின்னு தொலைஞ்ச?
இங்க பயிட்டுன்னு சொன்னாங்க.
யாரு சொன்னா?
இங்க சொன்னாங்க.
ஐயோ,
அப்ப யாரா அவன்?
வந்துட்டேன் வந்துட்டேன், மேடைக்கு வந்துட்டேன். ஆ, பாக்ஸிங் ரிங்ல தான் இருக்கேன். ஏய்
ஏ ரெப்ரி அவன்.
ஏய்
யார வந்து
ஏய், தொப்புரியா?
ரெப்ரி ரெப்ரி ரெப்ரிமா.
ஏய், மேலாடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்கா.
நீ என்னடா வந்தோடனே பயமுறுத்துற?
ஏய், நீ இல்லைன்னா கடை போட வந்தவங்க எதுக்குடா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
கடை போட இல்லடா,
கடையை கொண்டு போய் அங்கிட்டு போங்கடா.
ஏங்க இதை கடன் சொன்னா அதை என்ன சொல்லுவீங்க?
ஏய், யாரா நீ?
கடல் குரங்கு.
என்ன யாரா நீயா?
இதுதான் காட்டு பண்ணி.
ஏய் ஏய், இருடா, சத்த நேரா போறா.
ஏங்க யாரான்னு தெரியாம வந்திருக்கிய?
ஏய், வாய மூடுறா. ஆ ஐயா வந்துட்டேயா. வாய மூடுமா முதல்ல. ஆ வந்துட்டேன் சார். ஆமாம் ஆமாம், ரிங்கில் தான் நிற்கிறேன். நல்ல கூட்டம்.
ஆமா
ரெண்டு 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 பேர் தான் சண்டை போட. நல்லா நல்லா பாம்பு, நல்லா ஃபேமஸான ஆளுன்னு நினைக்கிறேன்.
பொறுமசாமி.
சண்டை போடவங்க பேரா இருங்க.
ஐயா அது WWE championship.
இருத்தா சத்த பொறுத்தா. சண்டை போட போறவங்க பேரா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அந்த பா சொல்லிடுறேன்.
என்ன அதுல பாக்குறீங்க?
செல்லுல தானே செய்தி ஏற்றி வச்சிருக்கேன். காயடி கார்த்திராஜா, மட்டடி maruthamani, ரெண்டு பேர்.
சார் சார் சார், நான் தான் காயடி கார்த்திக்ராஜா.
நீ தான் கார்த்திக் ராஜாவா? ஏ காயடி கார்த்திக் ராஜாவா?
காயடி கார்த்திக் ராஜா நான் தான், நான் தான்.
நீ தானா? நீ தான் சண்டை போட வந்திருக்கியா?
ஆமா சார்.
அவன் எங்க மட்டடி maruthamani?
ஏங்க போட்டிக்கு ஆளே இல்லை, என்ன இதுவரை யாரும் அடிக்கதே இல்லை.
அப்ப நீ மட்டும் தான் இருக்கியா?
நான் தான் வெற்றி. இனிமே
அப்ப இவனுக்கு கப்பா கொடுத்துடலாம், கப்பா கொடுத்துடலாம்.
Cup cup okay.
காய் கப்பா கொடுத்துடலாம் இவனுக்கு. அவன் ஆள் வரல ஓடுருக்கான், அவன் டிவோர்ஸ் பண்ணிட்டான்.
ஆள் வரல, நான் தான் வெற்றி.
சரி ரைட் ஓகே, அவனுக்கு கப்பா கொடுத்துடலாம்.
Mister coming is now.
டேய் அண்ணே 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 அண்ணே, இந்த மைக்கை போடுங்கண்ணே. அண்ணே, இவங்க கிருத்தரம் முடிச்சவங்களா இருக்கிறாங்க. டேய் டேய், இவன் யாரா யாரா இவங்க? டேய் டேய்
WWE championship has back from the crowd.
Sir sir sir
ah
At the spider, the smack out.
டேய் டேய், நீ தான் மட்டடி மருதமணியா?
sir sir, ஒன்ன பார்த்தா காட்டு பண்ணி மாதிரி இருக்கு, இன்னொன்னு பார்த்தா சுடுகாட்டுல எந்த சத்தமும்.
நான் தான்
அது டேய் ஏய் சொல்றா, இருங்கடா.
சார். சார் சொல்லுங்க.
சார் ஒரு இதை எங்கன சார் வைக்கிறது?
ஐயோ டேய்,
சார் சார், இது என்னது?
இதா இத என்னத்த சொல்றது?
இது குஞ்சு டாப், குஞ்சு டாப், குஞ்சு மேல டாப் ஆக்கிறது.
அப்படின்னா என்ன?
ஏய்
சரி, அதை எதுக்கு கோழி குஞ்சு மேல வைக்கணும்?
இந்தாடா வாய் மாஸ்க்டா அது.
கமான்.
போட்டுக்க, நல்லா போட்டுக்க.
யோ மூத்திர கவுன்
எவன்ட்ட கொஞ்சம் இங்க கொண்டாந்து வச்சதே எதிரே எடுத்துட்டு வந்திருக்க. யார்டா எடுவட்ட பிள்ளைங்க? வா டேய், வாடா டேய், கத்துடா.
சார்.
அண்ணே அண்ணே, இந்த மைக்க போடு அண்ணே.
அண்ணே
மைக்.
ஹலோ ஹலோ,
ஐயா தலைவா,
வாடா. டேய் டேய்
சார் என்ன சார்?
ஏய் நில்லுங்கடா.
சார் அந்த ஆளு படுத்துக்கிட்டே
அண்ணே இந்த மைக்க போண்ணே.
ஹலோ ஆவ் பா.
டேய் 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 ஆடாதீங்கடா, ஆடு காலி பண்ணலடா.
சார் என்ன சொல்லுங்க
ஏய் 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 இருங்கடா.
சார்.
இங்க யாரு தம்பி?
ஐயோ குருவே.
தம்பி ஏய் இருடா இருடா, சத்த பொறுங்கடா. இங்க யாரா?
மிஸ்டர் மார்கன்றி, மார்கன்றி.
சார்
ஏய் ஏய் நான் அது இல்லடா. இங்க டேய் இங்க வாங்க, நில்லுங்கடா ஒரு இடத்துல. டேய்
ஏய் ஏய் அட பாருடா, ரெப்ரிக்கு கோவம் வருதுடா.
நில்லுடா, நில்லுடா. போடா போடா, நில்லுடா.
ஏடா ரெப்ரி போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்கேன்.
நில்லுடா, அட்டென்ஷன். ஏய் ரொம்ப பொழந்துடா உங்களுக்கு. இங்க பாரு, ஒழுங்கா விதிமுறைக்கு கட்டுப்பட்டு ரெண்டு பேரும் நடக்கணும், சரியா?
சார் சார் ஓகே
ஓகே
விதிமுறை இங்க யாரு விதிமுறை என்னன்னு சொல்றேன்னு முதல்ல அதை கேட்டுக்க.
சொல்லுங்க சார்.
இவன் யாரா இடையில? தம்பி
ரெண்டு கண் பார்வை தெரியல அம்மா.
வாங்க பூண்டு கிலோ 100 ரூபா, பூண்டு கிலோ 100 ரூபா. வாங்க பூண்டு பூண்டு பூண்டு.
என்னடா பூண்டு வியாபாரம்லாம் பாக்குறீங்க?
சார் சொல்லுங்க சார்.
விதிமுறையை சொல்றேன், ஒழுங்கா கேட்டுக்க.
ரிப்ரி தலாலி எங்க இருந்த ரிப்ரி?
இவங்க விதிமுறை தேவையில்லாம எப்படியா வந்துடா.
சார் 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 கோச்சிக்கிறாதீங்க கோச்சிக்கிறாதீங்க.
நீங்க ஏன் சார் மண்டையில அடிக்கிறீங்க?
அப்ப
நீங்க மண்டையில அடிக்க நான்
ஏய்
டேய் கார்த்தி என்னமோ சொல்ல வர்றாரா அண்ணே.
ஏய் சூத்து ஊத்தி ஒழுங்கா பேசு, ஒழுக்கமா பேசு.
யாரு?
சார் இத வச்சு நான் என்ன பண்ணேன்?
நீ தூங்கலாம்
ஏய் இருடா இருடா. சார் சார்
அட சொல்றதை கேளுங்க, வாடா. மட்டடி maruthamani, உங்க மட்டையை நீங்க ரொம்ப யூஸ் பண்றீங்க, இது தேவையில்லாத
சார்.
ஆமா சார்.
ஒண்ணு. உங்களுக்கு விதிமுறையை சொல்றேன், கேட்டுக்குங்க, சரியா?
ஓகே
டேய்
சார் சார்
சார், இது படம் சொல்லுங்க சார்.
ஏன் உனக்கு படிக்க தெரியாதுல்ல? எனக்கு தெரியும்.
எனக்கு குத்த மாட்டேன் சார் தெரியும்.
ஏய் இங்க வாடா. இங்க நீ என்ன பண்ணாலும் கொண்டாந்து அன்பளிப்பு கொடுக்குற. யார் அன்பளிப்பு கொடுத்தது? யாரு?
டே maruthamani தாவுடா தாவு.
அவன் தாவி அடிச்சிருவான் அவளை. முடிஞ்சு முண்டை இருந்தாலும்
என்ன என்ன செய்யற?
இந்த பேரை வாசிக்கிறீங்களா?
நாய்க்குட்டி மாதிரி தெரியுது.
என்னது பேர் வாசிக்கிறதுக்கு தான் கேட்ப விட்டியா?
பேரு
பாரு, படி, நீயே படி, உனக்கு தான் கொடுத்துருக்கா, வா படி.
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூத்துக்குடி கொத்தனாருன்னா அப்புறம் தூக்கி போட்டு குத்துனாருன்னு.
இத்தனை நாள் எங்கனே இருந்த?
ஏ இத்தனை நாள்
ஏய் படிடா.
டிரைவர் பிரசாத் பாலமுருகன் இம்மானுவேல் 200 ரூபாய் எனக்கு அன்பளிப்பு வழங்குகிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் நஞ்சார்ந்த மனமார்ந்தே தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனமா இருந்த சரி ரைட்டு, முதல்ல இங்க வா.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருடா, உள்ள வச்சுக்க பத்திரமா.
என்னங்க அதுக்குள்ள போய் திணிக்கிறீங்க?
நீங்க எல்லாம் உள்ள திணிக்கிறது இல்லையா? கேளுங்கடா விதிமுறை.
பரவாயில்ல தேறிட்டாடா பலா சூப்பர்ரா.
சார் சார் சொல்லுங்க சார். ஏ மட்ட சார் சொல்ற கேளு.
டேய் இங்க வாங்கடா, விதிமுறையை கேட்கணும்.
ஐயா
விதிமுறை
இந்த கை முட்டிக்கு இங்கிட்டு தான் அடிக்கணும்.
கைமுட்டியா?
ஏய்
ஐயோ, நான் கை முட்டி விட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
கஜா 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 கஜா.
நான் இன்னைக்கு தான் முடிச்சேன்
ஐயா, நான் கை முட்டி
இங்க
சார் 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 சார், அவங்க ரெண்டு பேரும் அதை பண்ணுவாங்க, நான் என்ன பண்ணணும்?
ரொம்ப நாள் ஆச்சு.
நீ
டே maruthamani வா, நம்பர் 1 கையடிப்போம்.
ஏய் என்னடா
ஏய் தாண்டா கைமூட்டி.
சார். சொல்லுங்க சார்.
எடுத்து குட்டி எனக்கு
சார் கைமுட்டி சோத்தாங்கய்யா நுட்டாங்கய்யா சார்.
இந்த கை முட்டிக்கு இங்கிட்டு தான் யூஸ் பண்ணணும்,
ஓ, இங்கிட்டு
ஓஹோ, அதுல அங்கிட்ட யூஸ் பண்ணி தான் இந்த
சரியா?
சார் ஆமா, எதை யூஸ் பண்ணணும்?
நிலைமையில இருக்கு
என்னது கையத்தான் யூஸ் பண்ணணும், சரியா?
பிரியா இப்படி கஜா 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 கஜா.
இங்க வாங்கடா, அடுத்து சொல்றேன் கேட்டுக்க.
சார்.
அது கிண்ணா கிண்ணா அது அங்கே
எவனாவது அடிச்சு ஒருத்தன் கீழே விழுந்துட்டானா 10 என்றதுக்குள்ள அவன் எந்திரிச்சா இந்த அடிச்சவன் வின்னு,
ஆ ஓஹோ ஹோ
ஒருவேளை கீழே விழுந்தவங்க எந்திரிக்கலைன்னா?
எந்திரிக்கலைன்னா அடிக்காதவன் வின்னு.
கீழே விழுந்தா நீ கையில புடிச்சுக்கிறியா?
டேய் டேய் இங்க இருங்க. முதல்ல ரெண்டு பேரும் சாமியை கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க.
ஆ ஆ சே மாரியாத்தா.
மேட்ச் ஆரம்பிக்க போகுது, சாமி. டேய் என்னடா சரி, எந்தடா?
என்ன பண்றீங்க?
எந்திரிக்கல அவங்களுக்கு
டேய் எந்திரா.
ஐயோ, அவன் கிடக்கிறத பாருங்கடா. இந்த மாதிரி
டேய் எந்திரா. ஏன் தூக்குடா?
மூக்கு உடைச்சிருச்சுடா.
டேய் தூக்குடா.
டே ரெப்ரி, அட மானங்கட்ட ரெப்ரி, என்ன பண்றாங்க பாடுறா.
டேய்
நீங்க சொன்னதை அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
கையெடுத்தவங்க ரெண்டு
ஏய் வாடா.
மணியண்ணே நானும் அடிக்க வரட்டுமானே?
யாரு?
வாடா, நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆட்டுவோம்.
சார் சொல்லுங்க சார், நேராச்சு எனக்கு.
ஐயா பாரு, அவன் தயாராயிட்டான்.
Come on come on
இங்க நீருடா.
கூலிங் கிளாஸ் போட்டு பைட்டு போடுறவன அன்னைக்கு தாட்டா பாக்குறேன்.
கம்பி எடுத்துடா. அண்ணே கேமராமேன் அந்த பக்கத்துல இருக்க கம்பி எடுத்துருவானே, இவன் கையில கொடுப்பான். இசு வெட்டிக்கிட்டே இருக்கு இவனுக்கு.
சார், ஏன்டா ஒரு கம்பி இருக்கு சார்?
ஏய் அதுதானே கையில கையை ரெடியாவே வச்சிருக்கேன்.
இல்ல வச்சிருக்கேன்.
ஓகே ரெடி, 1 2 3 சொன்னோன்னே ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கணும்.
சார் சார்
ஓகே
நானு
இருங்க சார்.
ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கணுமா சார்?
அங்க இல்லடா, இவங்க நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ Okay okay.
நீ இங்க வா, என் பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
ஏ ராணி.
நீ ஏன் சொத்து இன்னைக்கு வா.
ஆ ஓகே.
கரெக்டா ரெடியா இருக்கீங்களா? ரெடியா?
1 2 1 2 3 சொன்னா அடிக்கணும்.
ஆமா, 1 2 3.
2 3. ஐயோ சார் சார்
ஏடா ரெப்ரிய போட்டு பொழக்கிறிய? டே ரெப்ரி.
ஆனா லூசு பையன் அவரை ஏன் போட்டு அடிச்சியே?
புது ட்ரெஸ் போடுவியா? புது ட்ரெஸ் போடுவியா? என்ன பூதி பண்றியா?
நீங்க தானே சார் அடிக்க சொன்னீங்க.
டேய், நீங்க ரெண்டு பேரும் அடிச்சாதான்டா கப்பு வாங்க முடியும். என்ன ஏன்டா போட்டு அடிக்கிறீங்க?
நீங்க அப்படி சொல்ல வேண்டியானே.
நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா கப்பா தருவீங்களா சார்?
கப்பு என்ன இங்கே உற்பத்தி ஆகுது?
மணி அண்ணே அடிச்சா கப்ப பொழக்குமானே?
ஐயோ மணிகண்டா
சார் சொல்லுங்க சார்.
டேய்
மணிகண்டா
கச்சா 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 கச்சா.
டேய் என்னடா நடக்குது?
அட்டா
இங்க வாங்க அடி. வாங்க அடி.
ஐயோ வீசுது, மூத்திர கவுச்சி அடிக்குது. எவே வச்சிருந்தாலும் மூத்திரத்தை ஒழுகு விட்டுருக்காங்க.
நான் தாண்டா வச்சிருந்தேன்.
டேய்
அதான்டா உன் மூத்திரம்.
வாங்கடா.
சார்
நான் சொல்ற கேளு, அட்டென்ஷன் இல்ல.
சார்
என்னப்பா
நீங்க தானே அட்டென்ஷன் சொல்ல சொன்னீங்க.
சிகரெட் பிரியாணி முட்டை.
அட்டென்ஷன் போடும்போது
ஏலாம் சார், ஏலாம் பார்வை.
ஓ வந்து ஆனா லூசு முண்டை எங்க நின்னு கத்துற?
என்ன லூசு புண்டையா?
எங்க என்ன என்ன பண்ண இப்ப?
மைக்கில் ஏழை விட்டேன், மண்டை மைக்கில்,
என்னடா அது?
எந்த மைக்கு?
மண்டை மைக்.
அதுக்கப்புறம்
அப்புறமா
என்னடா பேசுறீங்க?
போ. யாரு
சார்
சார்
நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், என்கிட்ட வரக்கூடாது.
நாங்க ரெண்டு பேரும் தான் சார் இப்படி நாளும் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ காட்.
ஏ maruthamani மட்டடி.
அவன் பின்னாடி குத்தி விளையாண்டுகிட்டு இருக்கான் சார்.
தம்பி முன்னாடி தான் அடிக்கணும் தம்பி, பின்னாடி அடிக்க கூடாது.
சார் எனக்கு முன்னாடி அடிச்சு பழக்கம் இல்லை சார், பின்னாடி தான் சார்.
ரெப்ரி ரெப்ரி நடுவுல அடிக்கலாமா ரெப்ரி?
நடுவுல யார் அடிக்க போறது? இருக்கடா இருக்கடா, ரெடிடா ரெடி போலாமா?
Okay ஓகே 1 2 3 4 6.
ரெடியா?
1 2 3 4 1 2 3 4 1
அடி அடா அடிடா அடிக்கடா.
1 2.
அடிக்கவா
அடி.
இருங்க.
அட ரெப்ரி புண்டை நீ ஒதுங்குடா. தேவைக்கு சண்டைக்கு வரலடா, கொக்குக்கு கண்ணி வைக்க வந்திருக்காயடா.
ஏண்டா ரெப்பரிய வச்சு சடங்கு சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
மணியண்டா நான் சண்டைக்கு வரல.
ரெப்ரி அண்ணன் என்னமோ சொல்ல வருது, சொல்லட்டுமே.
டேய் இங்க வாங்கடா. நீ என்ன ஏன் பின்னாடியே ஒளியிறிய?
உங்க முன்னாடி வரலைண்டா அவன் என்னை கும்மாங்குத்து குத்துருவான்.
அவன் அவன்கிட்ட மாட்டி விட்டு என்ன அடி வாங்க வைக்க போறியா நீ?
சார்? எனக்கிட்ட யாரும் இதுவரை போட்டிக்கு வந்ததே இல்லை.
ஏன் நீ போட்டி போட்டது இல்லையா?
இப்போ ஒழுங்கா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒழுங்கா அடிக்கிறிய. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு
சேர்ந்து அடிக்கணும். அடிக்கலாம் சார்.
ரெடியா?
ஓகே
மறுபடியும் 1 2 3 சொல்லுவேன், ஒழுங்கா அடிக்கணும். ரெடியா?
அடி அடி கட்டி பூடி கட்டி பூடி கண்டபடி கட்டி பூடி. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டு கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிப்பேன், நண்டு பிடிப்பேன்.
கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிப்பேன்.
போட்டேன்னு வச்சுக்க. ஆ ஓ டேய்
கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிப்பேன்.
நண்டு பிடிப்பேன், நண்டு பிடிப்பேன்,
ஏய்
அந்த இடத்தில் நண்டு முடிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய் ஊசி போடா, அது ஓடிடுச்சுடா, அது ஓடி ரொம்ப நேரம் ஆச்சுடா. ஏண்டா பொம்பளை பிள்ளைக்கு எனக்கு வித்தியாசம் தெரியலையாடா?
நீங்க எப்ப சார் வந்தீங்க?
கண்டுபிடிப்பேன்.
அந்த இடத்தில்
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க நடிச்சாம வாடை எடுக்க. ரெப்ரி செத்தாட்டா ரெப்ரி. இன்னொரு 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 பாட்டு பாடட்டுமா ரெப்ரி?
டேய் அடையாளம் தெரியாம அடிச்சுக்கிட்டு இருக்கான்டா அவன். டேய்
மாசி மாசம் மாலான பொண்ணு மாமே எனக்கு தான். நாளே எண்ணி நான் காத்து நின்று
மொச்ச பயிரை திங்காத, மொச்ச பயிரை திங்காத.
ஏய் இவங்க
ஆசை நூறாச்சு
நிலவு வந்தா
பத்தாச்சு போங்க.
ஏய்
எடுக்க எடுக்க.
கொடுக்க
ஓஹோ ஏ காமலீலாவிலோகம் காம கவி பிராதையாகும்.
ஐயோ, இவன் கீழே எல்லாம் போடுவேன் கிழங்கு பிடிச்சவன்.
நீ வரணும் வரணும் வரணும்.
ஏ கிழங்கு பிடிச்ச மூதேவி ஊக்கு கொடுத்தா
வெக்கம் படருது படருது.
டேய் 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 அடே அடே ஓடிடுச்சு. ஏய் ஏய் இங்க இருந்து ஓடி வந்து.
டே ரப்ரி, டே ரப்ரி, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
ஓ
அன்னாரின் இறுதிச் சடங்கு காலை 6 மணிக்கு.
மரண அறிவிப்பு.
ரெப்ரி,
மட்டடி மணிம மருதமணியானது அவரது உடலது நல்லடக்கமானது சுடுகாட்டில் கடந்த மாதிரியே கிடக்குறான் பாரு. மோரைய பாரு, உத்துக்கிட்டு பாருங்களேன், சுடுகாட்டில் கிடக்கிற மாதிரியே கிடக்குறான் பாரு.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா, ஒன்றை உந்தன் மனம் கேட்டது.
சண்டால சிரிக்கிய அவங்க சும்மா இருந்தாலும் இவங்களுக்கு ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க போல் இருக்கு. டேய் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆஃபர் தர்றேன், இங்க வா, இங்க வா, நடிக்காதீங்க வா.
என்ன
ரெப்ரி, எனக்கு ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைடா.
என்ன என்ன
நீ சண்டையை கூட்டி வந்தியா, ரெண்டு பேர்த்தையும் கூட்டி விட வந்தியாடா?
எனக்கே தெரியலடா.
சாமி சொல்லுங்க.
ஏய்
ரெப்ரி இல்லம்மா ரெப்ரி.
சும்மா இருடி. இங்க யாரு? டேய் லயன் அங்கே விடாத, இங்க பாருங்கடா, என்ன பாருங்கடா ரெண்டு பேரும். என்னடா உனக்கு என்னடா பண்ணுது?
வேர்த்து ஊத்துது.
வேர்த்து ஊத்துதா?
தௌசண்ட் வேட்டை டைட்டா பண்ணி கச கச கசன்னு இருக்கு.
கலட்டி போட்டு கீழே நில்லு. இங்க பாரு, ரெண்டு பேருக்கு ஒரு டேய் என்னடா, ரெண்டு பேருக்கு ஒரு ஆஃபர்.
சொல்லுங்க.
இவ்வளவு சும்மா இருக்க மாட்டாளுங்க போல் இருக்கே.
அம்மு குட்டி.
எவன் ஜபிக்கிறானோ ரெண்டு பேர்ல போட்டி போட்டு எவன் ஜபிக்கிறானோ
சரி,
மதுரை சகல
அவன்ல ஒரு ஆளு ரெண்டு பேரையுமே கூட்டிட்டு போலாம். அதான் ஆஃபர். ரெடியா?
அப்ப நான் தான் ஜெயிப்பேன்.
சகல
ரெடியா போலாமா?
போலாம்.
ரெடியா?
சகல கார்த்தி.
மறுபடியும் 1 2 3 சொல்லவா?
Okay okay.
Okay.
Hello Madurai
பாக்ஸிங்க்கு கிரிக்கெட் கிளவுஸை போட்டு வந்தவங்க வைக்க தான்டா எடுவட்ட பயிலுங்க. சொல்லுங்க வாங்க. வாடா வாடா செல்லம் வாடா.
டே ரெப்ரி,
எனக்கு ஒரு சந்தேகம், ரெண்டு பேருமே தோத்து போயிட்டா உங்களை கூட்டிட்டு போயிடலாமா?
சொல்லு. அதைத்தானே நான் லைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வா இவ்வளோ நேரம்.
சார் தம்பி என்னமோ சொல்ல வர வா.
இங்கே மதுரை பேர் என்ன? மதுரை கார்த்திக் அவர்கள் இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அன்பு அண்ணன் maruthamani அவர்களுக்கு 250 ரூபாயும், எனது அன்பு தங்கை சிரிப்பழகி ஜெயப்பிரியா அவர்களுக்கு 250 ரூபாயும் அன்பளிப்பாக கொடுத்த எனது அன்பு நண்பர் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது அன்பு தங்கச்சி maruthamani அண்ணன் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றி.
ஆ ஆ
அதுக்கு 250 ரூபா கொடுத்துரு.
ஏய் என்ன தம்பி பங்கு போட்ட? சரி விடு, அது நம்ம ஆளுக்கு பாதி வந்துக்குருவான்.
தம்பி தம்பி பாதி கணக்கு போடாதீங்க. வாரு ஆள் ஆளுக்கு உங்களுக்கு அடி வாங்குற எனக்கு ஒரு ஆள் பாராட்டி அன்பளிப்பு கொடுத்துருக்கு. நாடக உலகின் மிகச்சிறந்த ராஜபாட்டு, மிகச்சிறந்த நாரதர் எனது அன்பு தந்தை இசை புயல் வெங்கடேஸ்வரன் அவர்கள் ரூபாய் 500 அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்துள்ளார்.
ம்.
நல்லா ஜோரா கைதட்டு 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 கைதட்டுதா
அடி வாங்குறவனுக்கெல்லாம் கை தட்டல போடா.
ஏறு கைதட்டு கைதட்டுங்கிறேன். அந்த அப்பத்தான் நல்லா கைதட்டுற மாதிரி எடுத்துட்டு வந்து மூக்குக்குள்ள விரல விடுவார்.
அது மூக்கு அரைச்சிருக்கும்.
அதான் அது ரைட். எல்லாருமே அன்பளிப்பு கொடுக்கலாம், எல்லாருமே அன்பளிப்பு.
நான் அன்பளிப்பு சொல்லிக்கிறேன் சார்.
சொல்லு.
எனக்கும் எனது செயப்பெரியா அவர்களுக்கும் ஆளுக்கு 250 ரூபாய் அன்பளிப்பு வழங்கிய மதுரை கார்த்திக் எனது அன்பு தம்பி அவர்கள் அன்பளிப்பு வழங்கியவர்கள்.
இவன் கட்டி பிடிக்கிற வர்ற
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி வணக்கம். எங்களுக்கெல்லாம் அன்பளிப்பு வழங்க காத்து கொண்டிருக்கும் ராஜபாட்டு நாரதராகிய எனது அன்பு தம்பி வெங்கடேஸ்வரன் எல்லாத்துக்கும் ஆளுக்கு 500 500 தருவார். இப்போ தான் இவருக்கு ஊம்புறவர் கொடுத்துருக்காரு.
கடைசி வர
ஹலோ.
என்ன பேர்ரா?
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அன்பு அண்ணன் maruthamani அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக புன்னடை போற்றப்படுகிறது.
கடைசி வர.
இங்கே மறுபப்புனாக நடிக்கும் எனது அன்பு தம்பி நண்டு பாலா அவர்களுக்கு புன்னடை போற்றப்படுகிறது. இப்போ தம்பி மூலம் அரங்கேற்றம். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க. நண்டு பாலா அவர்களுக்கு சிறப்பு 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 சிறப்பு.
நன்றி நன்றி நன்றி. பொன்னாடை போற்றி பெருமை சேர்த்த
காக்கில 10 காக்கில 10 காக்கில 10.
விழா குழுவினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இவங்க ரெண்டு பேரும் நான் எதுக்குடா வந்தேன்?
டே ரெப்புரி, நீ நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க, அவன் என்ன பண்ணிக்கிட்டான் பாடுறா.
நான் இங்க எதுக்குடா வந்தேன்? ஐயா அவனுக்கு போடாதீங்க, பொன்னாடை போடாதீங்க பத்தாளுக்கு.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
இங்கு மருதமணியாக நடிக்கும்
maruthamani அவன் தான்டா.
மருதமுனியாப்பா, பப்புன் மருதமுனியாக நடிக்கும்.
டேய் maruthamani தான்டா நடிக்கிறேன், மருதமணியாக நடிக்கும்டா.
என்னடா
போட்டாச்சு போட்டாச்சு.
யாரு?
கணியனே நல்லா இருப்ப.
எங்களுக்கெல்லாம்
ஏ நான் எனக்கு பொண்ணாட போத்திட்டாங்க போட சரியா இல்லைன்னா நான் ஆளை கூட்டிட்டு கிளம்பிடுவேன்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய
அடி சிவி சிறுகரத்து சிங்காரி.
இன்னும் பேரவே சொல்லல நானு.
சரி சரி
எங்களுக்கெல்லாம்
ஏ கார்த்திகை பாடிடா.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் இந்த கிராமத்தர்களுக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கும் இங்கே நடிப்பதற்கு வாய்ப்பளித்த எனது அன்பு தம்பி கீழக்கொடுமலூர் சேர்ந்த கனி அவர்களுக்கும் இங்கே எங்களையெல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக அங்கங்கே அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய அன்பு தம்பி அருண், உங்கள் பேர் என்ன தம்பி? தினேஷ் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய நாடக கலை உலகில் நாரதராக வேடந்தாங்கி நடிக்கக்கூடிய தம்பி வெங்கடேசன், ஆவியூர் தம்பி கார்த்திகேயன், இன்னும் அன்பு தம்பிகள்
மச்சான் டிஎம்இ மணிகண்டன் மச்சான் திருச்சியிலிருந்து வந்திருக்கிறது பாசமிகு என்பது
மணிகண்டன்
வழக்கறிஞர், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்
இதுல பேசுறா
வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு மாப்பிள்ளை கிராமிய பாடகர் டிஎம்பி மணிகண்டன் அவர்களையும், ஜீ தமிழ் பிரகாஷ் அவர்களையும், கேமராமேன் இந்தியன் படம் பார்ட் 2ல அசிஸ்டன்ட் கேமராமேன் ஒர்க் பண்ணிய அன்பு மாப்பிள்ளை கணேஷ் செல்வம் அவர்களையும், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அன்பு அண்ணன் ஸ்ரீதர் அவர்களையும் அன்போடு நமது கிராமத்தின் சார்பாக வருக வருகவென அன்போடு அன்போடு வரவேற்கிறோம்.
கணேசன்.
வரவேற்கிறோம். அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நல்லது, வணக்கம்.